இங்க ருபினாவுமே அந்த கத்தியை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு புக்லையுமே அமனை அந்த கத்தியோடைய பெயரை சொல்ல சொல்றாங்க. அவனுமே அந்த கத்தியோடைய பெயரை சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த கத்தியுமே வந்துடுது. அந்த கத்தி எடுத்தா அவனுமே அப்படி முழுசா ஜின்னா மாறிடுறான். இதெல்லாம் பார்த்தா பர்வீனுமே நீ இன்னைக்கு சாக போற, நான் தான் இந்த உலகத்துக்கு மகாராணி ஆக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரோஷினியுமே அவன் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவனும் எனக்கும் இந்த கத்திக்கும் நடுவுல வந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவுதான், உங்க எல்லாத்தையும் அழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவளுமே எவ்வளவோ போராடுறான். ஆனா அவளுடைய குடும்பத்துல உள்ள எல்லாத்தையுமே அவன் கீழே தள்ளி விட்டுடுறான். ஒரு கட்டத்துல அவளுமே அந்த கத்தியை வச்சு அவனை மிரட்டிட்டு இருக்கான். ஆனா அவளுடைய குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் இவனுமே நெருப்பு வளையம் போட்டுடுறான். அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ரோஷினியுமே அவனை அப்படி தாக்கிடுறா. சோ அவளுமே அவன் அப்படின்னு சொல்லி கத்தி அழுதுட்டுமே இருக்கா. இந்த டிராமாவுடைய ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.